அன்பான இறைவா, இந்த ஆண்டின் கடைசி நாளில் உம்மை துதித்து ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த 12 மாதங்களிலும் உமது அருளையும் பாதுகாப்பையும் தந்து வழி நடத்தியதற்காக உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். இறைவா, உமக்கு எங்கள் முழு இதயத்துடன் நன்றி தெரிவிக்கின்றோம். இந்த ஆண்டை முழுமையாக வாழ அருளினீர். சோதனைகளிலும் துணை நின்று வெற்றிகளுக்கு வழிகாட்டினீர். உமது அருளின் மூலம் எங்கள் வாழ்க்கை அன்பு, அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையுடன் இருந்தது. எங்களை பாதுகாத்து சந்தேகங்களுக்கு பதிலளித்து உமது வழியில் முன்னேற்றினீர். இறைவா, நீர் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். மேலும் எங்கள் குற்றங்களுக்கும் குற்ற செயல்களுக்கும் மன்னிப்பை கேட்கின்றோம். உம் வார்த்தையை பின்பற்ற தவறியதற்காக மன்னித்து, கடந்த நாட்களில் எங்கள் தீய சிந்தனைகள், வார்த்தைகள் மற்றும் செயல்களில் உமது மகிமையிலிருந்து விலகியதற்காக எங்களை மன்னியும். நாங்கள் செய்ததற்கும் செய்ய தவறியதற்கும் மனமாற்றம் கொண்டு உமக்கு முன்பாக நாங்கள் வணங்குகின்றோம். எங்கள் பொறுமையின்மைக்கும் கருணையின்மைக்கும் மற்றும் சுயநலத்திற்காகவும் மன்னித்திடுங்கள். பிறரை உமது அன்பால் நேசிக்க வேண்டும் என்பதிலிருந்து தவறியதற்காகவும் எங்கள் அகந்தை, கோபம், அச்சம் மற்றும் உம்மால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை வெறுத்ததற்காகவும் மனமாற்றம் செய்கின்றோம். இவ்வாண்டின் கஷ்டங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் நடந்து கொண்ட நேரங்கள் அனைத்திற்காகவும் நாங்கள் வருந்துகின்றோம். எங்களது இதயத்தை பரிசுத்தமாக்கி உமது சக்தியின் வழியில் நடத்தும். புதிய மனதையும் தூய்மையான உள்ளத்தையும் கொடுத்து எங்களை ஆசிர்வதியும். இறைவா, இதோ புதிய ஆண்டில் துவக்க இருக்கும் எங்களை நிறைவாக ஆசிர்வதித்து புதிய நாட்களை சுகமாக கடக்க உம்முடைய ஆசீர்வாதத்தையும் அன்பையும் எங்களுக்கு அருள்வாயாக.
எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு விஷயத்திலும் உமது வழிகாட்டுதலையும் அருளையும் எங்களுக்கு பொழிந்தருளும். எங்கள் இதயங்களை தூய்மையாக்கி உம்முடைய நன்மை மிகு செயல்களை செய்ய உற்சாக அளிக்க வேண்டுகின்றோம். இந்த ஆண்டில் எங்கள் குடும்பத்திற்கும் சுற்றியுள்ள அனைவருக்கும் நலமும் ஆரோக்கியமும் வழங்க சந்தோஷம், அமைதி நிறைந்த வாழ்க்கை எங்களுக்கு அருள்வாயாக. நாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உமது அன்பையும் அருளையும் ஆசிரையும் பொழிந்தருளும். உம்மை நம்பி வாழும் எங்களுக்கு உறுதியை தந்து உம்மையை பின்பற்ற எங்களுக்கு அருள் புரியும். புதிய ஆண்டில் உமது ஆசீர்வாதங்களால் எங்கள் வாழ்க்கையை நிறைவடைய செய்யும். எங்கள் முடிவுகளில் ஞானத்தை அளித்து உமது சித்தத்தின்படி நடக்க சக்தியை அருளும். உலகத்தில் அமைதியும் நீதியும் நிலவும்படி வழிநடத்த உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.